முன்னே நான் புதைதே நண்பா ஹோ சொன்ன வாட்டை புய்யா வாழ்ந்த காலம் புயா என்னக்கும் பொய்யா எங்கு சென்றாய் ஐயா கண்டது தேகம் மரணம் அதனுள் நாகம் தீண்டச் சொன்னது யாரென நீ சொல்ல நீ சொல்ல உயிரிரவல் என்று ஒரு கவிஞன் என் சொன்னான் அது நண்பா நண்பன்பா என் நண்பன் এনে পুম পোযা এনে পুম পোযা এনে সেন্ রাই আইযা மை பிரியன் என்றாய் என்னை பிரிந்த சென்றாய் நீண்பண்பண்பன் முகம் பார்த்து நீந்தன் பாசி ஆற்றினாய் அந்த முகம் காட்டடா நண்பா நன் தான் குடியால தான் உயிருக்குயிரான நண்பன் சகாவை காப்பாற்ற முடியல அதே தான் அவன் முகத்தை கடைசி தடவையா கூட பார்க்க ரொம்ப ஃபீல் முடியல விட்டவன் தான் அதோட சேர்த்து அவனோட சிரிப்பு சந்தோஷம் கலகலப்பு எல்லாத்தையும் விட்டுட்டான் ஏன் அங்கேயே திரும்பவும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு செய்யற வேலை எதுவா இருந்தாலும் நேசிச்சு சின்சியரா செய்யணும்னு சகா சொல்லுவான் ராமு இப்ப சகாவா வாழ்ந்துகிட்டு இருக்கான் சகா தம்பி உயிரோடு இருந்தப்பவே எத்தனையோ தூரவை வீடு பார்த்து என்னை கூட்டிகிட்டு போடான்னு சொன்னேன் அப்பெல்லாம் இவன் வேண்டான்னு சொல்லிட்டாம்மா அந்த தம்பி இறந்ததுக்கு அப்புறம்தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தான் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த பிள்ளை ஒரு தாய் இருந்து இவனை பார்த்துக்குச்சின்னு சகா தம்பி இறந்ததுக்கு அப்புறம் இவன் சிரிச்சு நான் பார்க்கவே இல்லைம்மா எல்லா தாய் மாதிரியும் என் பிள்ளைக்கும் ஒரு கல்யாணம் காட்சின்னு பண்ணி அவனை குடும்பத்தனா பார்க்கணுன்னு தான்மா எனக்கும் ஆசை நீங்கள் கவலைப்படாதீங்க கிட்டே உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றி விற்கிறேன் அம்மா இந்த ஓட்ட லிஸ்ட்டு கணக்கு ஒய்ஸ் எல்லாம் முயற்சி பண்ணாதீங்க ஏய் உனக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாது ச்சே பேங்க் பாஸ்புக் எங்கே அது காலையில நீ தான் போன வண்டியில எடுத்து வச்சாட போதகுருவா ஆமாண்ண நீங்க சொன்ன மாதிரி நான் பஸ்ல போனேன் என் பக்கத்துல நின்று இருந்தவன் நல்ல போதையில என் கையும் காலியும் இடிச்சுட்டே வந்தானே எனக்கு பயங்கர வழிண்ண பஸ்ல அவனை பாத்துட்டே வந்தானே

நான் வெளியில எல்லாம் குடிக்கிறதில்ல காதலிங்க சாகுசுரம் வரைக்கும் காதலிங்க சந்தோஷமா இருங்க ஆனா வீட்டுக்கு தெரியாம மட்டும் ஓடி போயிடாதீங்க யாருக்கும் தெரியாம குடிக்கணும்னு பாத்ரூம்ல தான் போய் குடிப்பான் நல்லா வாழ வேண்டியவன் இவனும் என்கிட்ட ஐடியா தான் காதலிச்சான் ஆனா என்னை கேட்காம அந்த பொண்ணை கூட்டி ஓடி போயிட்டான் கோயிலில் தலி கட்டு ரெண்டு மாதம் ஊர் ஊராக சுத்தினாங்க கடைசியில் மாட்டிட்டாங்க என்ன சொல்லி மனசை மாத்தினாங்களோ தெரியல ஸ்டேஷன்ல பொண்ணு அம்மா கூடியே போயிட்டான் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தப்போ ஏதோ சத்தியம் பண்ணிட்டாங்களாம் எந்த சக்தியாலும் அது என்ன கணக்கா தெரியல என் வீட்டில் நான் விஷம் குடிக்கிறேன் நீ உன் வீட்டுல விஷம் குடிக்கிறேன் இவன் விஷம் குடிச்சிட்டான் அதுக்கப்புறம் ஆப்ரேஷனு ரப்பர் குடல்னு குடிச்சுக்கிட்டே அலையறான் அதுக்கு என்ன வயிற்றுல ஒண்ணு இடுப்புல ஒண்ணு சந்தோஷமா இருக்குது நீ கிளம்பு என்னதான் ஆள் பார்க்கறதுக்கு பந்தாவா இருந்தாலும் ஓசில குடிக்கிற சொகமே சொகம் கத்திங்கி தெரியும் சைடிஸ்க்கு நம்ம என்னைக்கு சைடிஸ் காசு வெச்சிருக்கோம் ஏமாந்தா ப்ளூ கோலியே சாப்பிடுவேமே அண்ணே கோயின்ஸ் அப்ப என்ன இருக்கு என்ன தம்பி காலங்காத்தால ஒரே பதட்டமா வர்றீங்க 10 மணிக்கு தான் தரப்பான்னு கவர்மென்ட்டே சொல்லிருக்கேன் காலையில டென்ஷன் ஆபீஸ் லீவ் போட்டு ஃபுல்லா அடிச்சு அவன் 1000 ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டேன் 1000 ரூபாய் பார்லே செட்டில்

இருந்தாலும் இவ்வளவு நேரம் ஆகாத விலைய குறைங்கன்னு ஸ்ட்ரைக் பண்றானோ புல்லு காசப்பட்டு தட்டிங் காசு போச்சு எங்க போனேன் இந்த மதுரையில் எனக்கு வந்த சோதனை பாத்தீங்களா மக்களே பேராசை பெருநஷ்டம் பாங்க உண்மைதான் ஒரு கட்டிங் அடிச்சிருந்தா உடம்பு வலி தெரியாம போயிட்டு இருக்கலாம் இப்ப போறதுக்கே வழி தெரியாம போறோம்

பொம்பள பிள்ளைங்கலாம் ஒயின் ஷாப் வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டுருக்காங்களா போதை டென்ஷன் ஏறுது சொல்லு எனக்கு லவ் தண்ணி துக்கம் குறையும் எல்லா சொல்லு என்ன மெசேஜா பண்ண சொல்லு நம்மளுக்கே இந்த டயலாக்

யாருக்கு சரக்கு கிடையாது ஒண்ணும் கிடையாது போகலாம் கவர்மெண்ட் கடடா இது நீ பாட்டுக்கு சாத்திட்டு போற ரியல் எஸ்டேட்ல போட்டு ரிஸ்க் எடுக்கிறதோட பையனை படிக்க வைங்க அவன் சமர்த்தனா நாலு மடங்கு இடம் வாங்கலாம் சரிங்க சகா செத்ததை என்னால் மறக்க முடியல சாதனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா இதுக்கு நீங்கள் தான் வழி சொல்லணும்

காதலிதான் கண்டேன் உன்னாலே என்னை தோலைத்தே